நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் தயிர் சேமியாவும் அதுக்கப்புறம் ஆனியன் பிக்கிளும் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். வெங்காய ஊறுகாய் அப்படிங்கிறது கொங்குநாடு கிராமத்துக்கே உண்டான ஒரு யூனிக்கான ரெசிபி. முதல்ல தயிர் சேமியாவுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சேமியா 1.5 கப் போட்டுட்டு எந்தளவுக்கு பாயில் பண்ணணும் அப்படின்னா இது கொஞ்சம் சாஃப்டாகணும். ஒரு 95% சாஃப்டாக வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிட்டால் தயிர் சேமியாவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் நான் சொன்னேன் 95% உங்களுக்கு வெந்துருச்சுன்னா, அதாவது நீங்கள் அதை தொட்டு பார்க்கும்போது என்ன ஆகும்னா வெந்திருக்கும், ஆனால் லைட்டாக கரகரப்பாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்து தண்ணியை வடிச்சிடலாம். தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வைக்கக்கூடாது. நம்ம நல்லா கோல்டு வாட்டரில் நார்மல் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா அதை வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் எக்ஸ்ட்ரா குக் ஆகிறதும் ஸ்டாப் ஆகும். ஸோ பாருங்கள், அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இதான் இதனோட அளவு கன்சிஸ்டன்சி. தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம், கடலெண்ணெய். அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, இஞ்சி, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கருவேப்பிலை, பெருங்காயம். ஸோ இதை லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து அந்த தயிர் சேமியாவில் நம்ம போட்டுருவோம். இப்போ ஒரு பவுலில் நம்ம சேமியா போட்டுக்கலாம். தேவையான அளவு தயிர், கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப் தயிர், இல்லைனா 1 கப் தயிர் அரை கப் தண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இதே மாதிரியே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே தயிர் சாதமாக இருக்கட்டும், ஒரு சிம்பிளான மெத்தட்னு சொல்லலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் இப்படி நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ சாப்பிடும்போது ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நம்மளோட வயிறும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மசாலாலாம் சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அப்போது ஒரு நாள் இந்த தயிரோடு இப்படி சாப்பிட்லாம். ஸோ இப்போ சீசனிங் போட்டுட்டோம். தாளித்து வச்சதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பத்தலைன்னா கூட தண்ணி ஊற்றிக்கலாம், நான் சொல்லியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும், நான் மாதுளம்பழம் போடுறேன், நீங்கள் கேரட் கூட துருவி போட்டுக்கலாம், வெள்ளரிக்காய் போட்டுக்கலாம், மாம்பழம் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு காம்பினேஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். திராட்சை கூட நீங்கள் வறுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இந்த சைட் டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. அதாவது ஆனியன் பிக்கிள் ரெண்டுக்குமே தயிர் சாதமாக இருக்கட்டும், இந்த பிக்கிள் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மேட்சாக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, ரைஸுக்கு கூட நீங்கள் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் தான் நம்ம நெக்ஸ்ட்டு பண்ண போகிறோம். ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. இதுக்கு நல்லெண்ணெய் முக்கியம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
இது நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகாய் ரொம்ப முக்கியம். ஒரு 3லேருந்து 4 வரமிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ பெருங்காயம், வெந்தயத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம்னா நீங்கள் 2 போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நீங்கள் முன்னாடியே உப்பு போட்டு கூட வதக்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் உப்பு போடுறேன். ஸோ உப்பு போட்டு நல்லா வதக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயத்தில் கூட பண்ணலாம். சின்ன வெங்காயம், வரமிளகாயெல்லாம் வந்து போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியும் கூட நீங்கள் ஊற்றி பண்ணலாம் இதில். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் தண்ணி இல்லாமல் அரைச்சி நீங்கள் தொக்கு மாதிரி பண்ணலாம். இப்போ புளி தண்ணி ஓரளவுக்கு நல்லா திக்கான புளி தண்ணி ஊற்றிட்டு 1/4 கப் ஊற்றலாம். இது நல்லா வந்து அந்த ஆனியன் அந்த புளியோட தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணும். ஸோ இதெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டேஜில் திக்காக வரும். ஸோ அதை வந்து நம்ம தயிர் சேமியோட சர்வ் பண்ணலாம். 1 வீக் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம்.